அகிலேஷ் இந்தா. அந்த அண்ணன் முன்ன போ, நீ பின்னாடி போ. சட்டை கலர் ஒழுங்கா வை.
ஓகே அண்ணா.
வழி எடுத்தான் போட்டுரு. முள்ளு கிடங்க, முள்ளு கிடக்கு அகிலேஷ், முள்ளு கிடக்கு பார்த்து. முன்ன கிடக்கு முள்ளு. ஏய் முள்ளு கிடக்கு, சாடி ஓடக்கூடாது. குறை குத்துனா ஐயோ அம்மான்னு வைப்பா, நான் என்ன விட்டுட்டு போயிடுவேன்.
நேரா போறதா?
இறங்கி மேலே என்னடா அங்கே
இல்ல, தரையில மட்டும் புரிஞ்சணும். இதே எப்படி முள்ள வரும்?
எல்லாம் முள் பார்த்து கால் வைக்கணும். குத்துனா நல்லா காந்தும். எங்கே போகிறா? சரி அப்படி போமா. நான் இது வரைக்கும் அந்த சைடு போனதில்லை. ம் முள்ளு குத்துவா?
இது மேல போய் ஏறட்டான்.
ம் ஏய் நான் உன்ட்ட முன்ன போயிடணா? ஆ அகிலேஷ் இட பக்கம் ஏறுங்க, முள்ளே போகாத.
இது டிக்கெட்டு பாருங்க. இதுலையா?
ஆ அதில் முள்ளுக்குள்ளே நிற்கட்டு, குத்தி நிற்கட்டு. ஏறு மேலே ச ஆதி நேர மேலே ஏறு. பலமாக பிடிச்சி ஏறணும் அகிலேஷ். நீ இட பக்கம். என்ன என்ன இங்கே போத, இங்கே இங்கே இட பக்கம் போ.
இந்த செடியில இந்த செடி ஃபுல்லா
இங்கே வா அகிலேஷ். போன டக்குன்னு போயிட்டே இரு. அவ்வளோ பார்த்தா பேச போகிறேன்.
போய் ஷூவை போட்டுட்டு வந்துட்டாங்க. எங்க போவேன்?
இங்கே ஓடி இறங்கும்.
பாம்புங்க பாம்பு நான் பாம்பு பாம்புங்க நம்மளை பார்க்க வராங்கன்னு சொல்லி ஓடிட்டு
ம் பார்த்து முள் முள்
போலாமா? அது சரியான
மெதுவாக இறங்கி. முள் இந்த சைடில் கால் வை நீ, அது இந்த சைடு வை. ம் அந்த செடியில் கால் வச்சுட்டா அது முள்.
நாங்க நில்ல
பார்த்து மெதுவா, அதை தொடாத.
முள்ளு
நீ வல வல பக்கம் அந்த பாறையில் கால் வச்சு இட பக்கம் வை, பின்னாடி போயிடாத. காற்றடிக்கவா? இந்த தடவை இதுவரையும் வந்ததில்லை. அப்படின்னா
ஓ,
இங்கே வீடு வச்சு தங்க போறியா? சூப்பராக இருக்கா இடம்?
ஒரு குடிசை டென்ட் கட்டி தங்கணும் ஒரு நாள். கரண்ட் போனாலும் காத்து வந்துட்டே இருக்கும். நீ எப்படி இறங்க?
எப்படியா இறங்க வேண்டியதுதான்.
பாம்புங்க கொத்தணும்.
வழியை பாரு.
அந்த சைடு போக முடியாதுல? போக முடியும். பெரிய குண்டுல கிடக்கு இந்த சைடு.
எங்க
அப்படியே மேலே ஏறி அந்த சைடுல ஓடி போறோம். படிக்கட்டு இருக்கும்.
படிக்கட்டில் ஓடி போகிறது? மலையேற வந்தா ஏன் அங்கே நில்லு. நான் சொன்னால் மட்டும் வரணும். பிடிச்சு இறங்குனா சைடோட இறங்கலாம். ஆ நீங்கள் இறங்கிட மாட்டியா? வேண்டாம், அந்த சைடு இறங்கு.
நான் இறங்கிடுவேன்.
நீ ரொம்ப இது பண்ணாத. அங்கே போ, இங்கே இறங்கு.
அப்பா ரொம்ப பாம்புங்க கொத்தாங்க. பாம்பு
ஐரிஸு இறங்கிடுவியா?
ஆமா, காத்தடிச்சா பின்னாடி போய் விழுவேன்.
அவ்வளோ முள்ளு செடி பார்த்துதான்
ஆமா, இப்படி படக்கும்
மின் பார்த்து இறங்கக்கூடாது.
இப்போ பின் பார்த்தா
இட பக்கம் போனோம். ஆமாம், இட பக்கம் போய் தான் இறங்கணும். வல பக்கம் இறங்க முடியாது. தாதி நெல் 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 இவன் இறங்காத,
ஏன் ஃபோனில் செல்ஃபி எடுத்துட்டு வரிய?
சும்மா தான் நெல்லுன்னு நான் உன்ட்ட சொன்னால் மட்டும் தான் இறங்கணும்.
போவேன்.
ஐரிஸ் அவ்வளோ முள் முள் மெதுவாக முள் கால் வச்சுன்னா மெதுவாக வைக்கணும். மெதுவாக முள்ளில் வச்சு அந்த முள்ளை சரிக்கணும், சரியா? நேராக மேலே வச்சோன்னா தான் குத்தம்.
போக முடியாது. அண்ணா குதிப்பியலா? குதிக்க முடியாதுல்ல, ஒரு முண்டக்கு வேற.
ம்
குதி குதிச்சு அந்த சைடு போலாம் தானே உருண்டுறான்.
ஐயோ அம்மா, நீ குதிச்சிட்டியா?
ஏன் ஆ ஏன் யாராலையும் குதிக்க முடியாது. நாய் ஏதாவது இருந்தா குதிப்பான்.
ஏய், அது கீழே போடு, அது விஷம். ஐரிஸ் முடியாதா? இங்கே வா. ம்.
மலையேற வேண்டும் நீ.